ரைட். அல் மவாக்கிஉல் அசரியா தான் தலைப்பு. மௌக்கி உன் மவாக்கி என்று சொல்றது இடங்கள். ஏற்கனவே சொன்னேன், மௌக்கி உன் மவாக்கி நிறைய கருத்து இருக்குது. வெப்சைட்டுக்கும் நாங்கள் சொல்ற மௌக்கியான்னு சொல்லித்தான். இந்த இடத்துல மௌக்கி உன் மவாக்கியான்னு சொன்னால் மகானு அம்கினா அமாக்கின் என்று மிகுது. ரைட். அமாக்கின் என்று சொல்றது, மவாக்கி என்று சொல்றது. மவாக்கியோட அசரியா என்று சொல்றது வந்து அசர்ன்றது மேலே இங்க வரலாற்று சிறப்பிடங்கள் என்று சொல்லிக்கிறாங்க. அது மவாக்கியோல் அசர், அசர்ன்றது மேலே அடையாளம், தடயங்கள். இன்னொரு கருத்து இருக்குது, வரலாற்று சிறப்பு இடங்கள் மாதிரி புராதன இடங்கள்னு சொல்லுவோம். எப்படி மவாக்கியோட அசரியான்றது புராதன இடங்கள் என்று எங்களுக்கு சொல்லுவோம். அசர் என்பது புராதனம் என்ற கருத்துல மிக அசரியும் புராதன என்ற கருத்து. அல் மவாக்கியோல் அசரியா வரலாற்று சிறப்பிடங்கள் அல்லது புராதன இடங்கள், சரியா? அல்லது இந்த தொல்பொருள் சார்ந்த இடங்கள்னு சொல்லுவோம், தொல்பியல் இடங்கள்னு சொல்லுவோம். அன தாலிபுன் ஸ்ரீலங்கியுன் அதுருசு ஃபி இஹ்தா மதாரிஸ மிஸ்ர், ஃபி இஹ்தா மதாரிசி மிஸ்ர். நான் ஒரு இலங்கை நாட்டைச் சேர்ந்த மாணவன். அன தாலிபுன் ஸ்ரீலங்கியுன் அதுருசு நான் படிக்கிறேன், ஃபி இஹ்தா மதாரிசி மிஸ்ர் எகிப்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் நான் படிக்கின்றேன். வஃபி யௌமின் மினல் ஐயாம் ஒரு நாள் وافقت مع أصدقائي على رحلة لمشاهدة المعالم الأثرية التي تزخر بها القاهرة. ஒரு நாள் வாஃபக்து நான் உடன்பட்டேன், வாஃபக அலா மா அஸ்திகாஇ எனது நண்பர்களுடன் நான் உடன்பட்டேன். எதில் உடன்பட்டேன்? அலா ரிஹ்லத்தின் ஒரு சுற்றுலா செல்வதற்கு, ஒரு சுற்றுலாவிலே ஒரு சுற்றுலா செல்வதற்கு எனது நண்பர்களுடன் நான் உடன்பட்டேன். லிமுஷாஹதத்தில் மஆலிமில் அசரியா புராதன இடங்களை, இங்க புராதன இடங்கள் அல்லது புராதன அடையாளங்கள், சரியா? புராதன அல்லது வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை அல்லது வரலாற்று சிறப்பு மிக்க அடையாளங்களை பார்ப்பதற்காக, கண்டுகளிப்பதற்காக ஒரு சுற்றுலா செல்ல எனது நண்பர்களுடன் நான் உடன்பட்டேன். அது எப்படி இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் அல்லது புராதன அடையாளங்கள் தஸ்ஹரு பிஹா அல் காஹிரா, இந்த ஜஹர பி என்று சொல்வது வந்து மல அபி தம்ல உபிஹல் காஹிரத்து, கைரோ நகரம் நிரம்பி வழிகின்ற என்று கருத்து. சரியா? கைரோ நகரம் நிரம்பி வழிகின்ற புராதன அடையாளங்களை காண்பதற்காக ஒரு சுற்றுலா செல்வதற்கு எனது நண்பர்களுடன் நான் உடன்பட்டேன்.
லைச கரீபன் ஆச்சரியம் அல்ல, ஆச்சரியமே இல்லை. லைச கரீபன் அன் ததும்மல் காஹிரத்து, கைரோ நகரம் இணைத்திருப்பது, தம் என்றால் சேர்த்திருக்கிறது, இணைஞ்சிருக்கிறது. லைச கரீபன் அன் ததும்மல் காஹிரா, அது எப்படிப்பட்ட காஹிரா? மதீனத்து சிஹ்ரி வல் ஜமால், சரியா? சூனியம் மற்றும் அழகின் நகரம். இந்த சூனியம் என்றது அந்த அழகுக்கு தான் சொல்றேன். சூனியம் மற்றும் அழகின் நகரமான கைரோ நகரம் கொண்டிருப்பது ஆச்சரியம் இல்லை. பைன ஜன்பாத்திஹா, அதனுக்கு பக்கத்திலே, பைன ஜன்பாத்திஹா அதனுடைய பக்கங்களிலே, கைரோட எல்லா பக்கங்களில், ஜன்புன் ஜன்பாத்ன்றது பக்கங்கள், திசைகள், சரியா? அழகின் சூனியத்தின் நகரமான கைரோ நகரம் அதனது பக்கங்களிலே, அதனது திசைகளிலே, திசைகளுக்கு மத்தியில் அல்லது இடையிலே கொண்டிருப்பது ஆச்சரியம் இல்லை. எதை? கசீரம் மினல் ஆசாரி தாரீஹிய்யத்தி வல் இஸ்லாமிய்யத்தி அல்லதி லஹா கீமத்துன் கபீரா, மிக பெரும் பெருமானம் உள்ள இஸ்லாமிய வரலாற்று தடயங்கள். அசருன் ஆசார், சரியா? வல் ஆசாரு தாரீஹியா வல் இஸ்லாமிய, இஸ்லாமிய வரலாற்று அடையாளங்கள், தடயங்கள். அப்ப கீமா கபீராண்டால் பெரும் பெருமானமுள்ள, பெரும் பெருமானமுள்ள இஸ்லாமிய வரலாற்று தடயங்களை, கசீரம் அதிகமான தடயங்களை பாருங்க. இதை மொழிபெயர்க்கணும் அப்படின்னால், சூனியம் மற்றும் அழகின் நகரமான கைரோ நகரமானது அதன் பக்கங்களிலே, திசைகளிலே பெரும் பெருமானமுள்ள இஸ்லாமிய வரலாற்று அதிகமான தடயங்களை கொண்டிருப்பது ஆச்சரியம் அல்ல. சூனியம் மற்றும் அழகின் நகரமான கைரோ நகரமானது அதன் பக்கங்களிலே மிக பெரும் பெருமானமுள்ள அதிகமான இஸ்லாமிய வரலாற்று தடயங்களை கொண்டிருப்பது ஆச்சரியமே இல்லை. இஹ்தவத் الرحلة على ثلاثة أيام, சுற்றுலா 3 நாட்களை கொண்டிருந்தது, உள்ளடக்கி இருந்தது. இஹ்தவா ஆனால் உள்ளடக்கி இருந்தது. வஃபில் யௌமில் அவ்வல், முதலாவது நாளிலே, கும்னா பிசியாரத்தில் முத்ஹப் அல்லது மத்ஹப் அல் மஸ்ரி அல்லதி யன்ஃபரிது அன் கைரிஹி ஃபில் ஆலம். பாருங்க, முதலாம் நாளிலே நாங்கள் கும்னா பிசியாரா தரிசித்தோம். அல் மத்ஹப் அல் மஸ்ரிய, சாரி, அல் மத்ஹபில் மஸ்ரி, கும்னா பிசியாரத்தில் மத்ஹபில் மஸ்ரி, எகிப்து நூதன சாலையை நாங்கள் தரிசித்தோம். ஜியாரா, கும்னா பிசியாரா என்றால் ஜுர்னாட கருத்து, மத்ஹப் என்றால் நூதன சாலை, மியூசியம்.
எப்படிப்பட்டது? அல்லது யன்ஃபரிது அன் கைரிஹி ஃபில் ஆலம், உலகத்திலே ஏனைய நூதன சாலைகளை விட்டும் தனித்துவமாக இருக்கின்ற, யன்ஃபரிது என்றால் இன்ஃபரத அன் என்றால் தனித்துவமாக இருக்கிறது, அன் கைரிஹி அடுத்ததை விட்டும் பிறதை விட்டும், உலகத்திலே அடுத்த நூதன சாலைகளை விட்டும் தனித்துவமாக இருக்கின்ற எகிப்து நூதன சாலையை முதலாவது நாளில் நாங்கள் தரிசித்தோம். ஷாஹதுனா ஃபில் மத்ஹஃபில் மஸ்ரி, எகிப்து நூதன சாலையில் நாங்கள் கண்டோம். அஅலம மஜ்முஅத்தின் மின் குனூஸின் அஸரியத்தின் லா மசீல லஹா, நிகரே இல்லாத, லா மசீல லஹானா நிகரே இல்லாத, குனூஸ் அசரியா, சரியா, புராதன புதையல்கள், சரியா, நிகரே இல்லாத புராதன அல்லது வரலாற்று சிறப்புமிக்க அஅலம மஜ்முஅத்தின் மின் குனூஸ், மகத்துவமான புதையல் தொகையை நாங்கள் கண்டோம். எகிப்து நூதன சாலையிலே இங்க மகத்துவம் அல்லது பிரமாண்டமான சொல்லுவோம் மேலும், சரியா, எகிப்து நூதன சாலையிலே நிகரே இல்லாத மிக பிரமாண்டமான வரலாற்று சிறப்பு மிக்க புதையல் தொகுதியை நாங்கள் கண்டோம். இங்க மஜ்முஆன்றது தொகுதி. வமா அன்ஃபஅ மா கதைத்து மின் அவ்காத்தின் தாகிலல் மத்ஹபி. மா அன்ஃபஅன்றது இஸ்மு தஅஜ்ஜுப், எவ்வளவு பிரயோசனமானது. மா அன்ஃபஅ மா கதைத்து, நான் கழித்ததுல எவ்வளவு பிரயோசனமானது. மின் அவ்காத்தின், நான் கழித்த நேரங்கள் எவ்வளவு பிரயோசனமானது. தாஹிலல் மத்ஹப், நூதன சாலையில் உள்ளே நான் கழித்த நேரங்கள் எவ்வளவு பிரயோசனமானது என்று ஆச்சரியமாக சொல்றதா இல்லைன்னு கருத்து. நூதன சாலையின் உள்ளே, அதாவது மியூசியத்துக்குள்ள நூதன சாலையின் உள்ளே நான் கழித்த நேரங்கள் எவ்வளவு பிரயோசனம். வஃபில் யௌமி ஸானி, இரண்டாவது நாளிலே, ஸஹம்னா லிஸியாரத்தில் அஹ்ராமாத் ஃபி ஹத்பத்தில் ஜீஸா. ரைட், ஹரமுல் அஹ்ராமாத்னு சொல்றது வந்து பிரமிட்ஸ். இரண்டாம் நாளில் நாங்கள் பிரமிட்களை தரிசிப்பதற்கு சென்றோம். அது எங்க இருக்குது? ஃபி ஹத்பத்தில் ஜீசா. ஜீசான்றது வந்து ஒரு நகரம், கைரோ மாதிரி. ஜீசா ஒரு மேற்று நிலம் தான் அது. ஹத்பான மேல மேற்று நிலம். ஜீசா மேற்று நிலத்திலே இருக்கின்ற பிரமிட்டுக்களை தரிசிப்பதற்காக இரண்டாம் நாளில் நாங்கள் சென்றோம். வமின் மின்னா லா யஅரிஃபுல் அஹ்ராமாத். சரி, வமன் மின்னா, வமின் வமன் மின்னா லா யஅரிஃபுல் அஹ்ராமாத்.
சரியா? வமன் மின்னா லா யஅரிஃபுல் அஹ்ராமாத் அல்லதி துஅதபரு மின் அஜாயிபி துன்யா ஸபிஇல் கதீமத்தி வல் ஹதீஸா. வமன் மின்னா லா யஅரிஃப், எங்களுள் யார் அறிய மாட்டார்கள், எங்களை யாருக்கு தெரியாம இருக்கும்? அல் அஹ்ராமாத்தி. சரி, வமன் மின்னா லா யஅரிஃபுல் அஹ்ராமாத், பிரமிட்டுக்களை எங்களுள் யாருதான் அறியாமல் இருப்பார்கள்? அல்லத்தி துஅதபரு கருதப்படுகின்ற மின் அஜாயிபி துன்யா அஸ்ஸப அல் கதீமா வல் ஹதீஸா, பழைய புதிய ஏழு உலக அதிசயங்களுள் ஒன்றாக. அஜாயிபு துன்யான உலக அதிசயங்கள். சரியா? அஜாயிபு துன்யா உலக அதிசயங்கள். சப என்றால் ஏழு, பழைய புதிய ஏழு உலக அதிசயங்களுள் ஒன்றாக கருதப்படுகின்ற பிரமிட்டுக்களை எங்களுள் யார்தான் அறிய மாட்டார்கள்? வலாக்கின் என்றாலும் லம்மா ஷாஹத்துஹா முபாஷரத்தன், என்றாலும் அதை நான் நேரடியாக கண்டபோது இந்த ஹஷ்து லிமந்தரிஹா, அதனுடைய தோற்றத்தால் நான் அதிர்ந்து போனேன். இந்த ஹஸ் என்றது பிரமித்து போனேன், சொக்கா. ஏழு உலக அதிசயங்கள்ல பிரமிட்டுக்கள் ஒன்றுன்றது எங்களுக்கும் தெரியும். என்றாலும் நான் நேரடியாக அதை கண்டபோது இந்த ஹஷ்து லிமந்தரிஹா, அதன் தோற்றத்தினால் அதன் காட்சியினால் நான் பிரமித்து போனேன். நேரடியாக முபாசனா நேரடியாக. வமா அர்வ வமா அத்ஹம மா ஷாஹத்து, நான் பார்த்தவற்றிலே எவ்வளவு பிரமாண்டமானது, எவ்வளவு கவர்ச்சியானது. இது மா ஷாஹத்துன்றது மா மௌசூல், நான் பார்த்தவற்றுள் நான் கண்டவற்றுள் மிகவும் பிரமாண்டமானது எது? பிரமிட்டுக்கள். வமா அர்வ, அது என்றால் கவர்ச்சிகரமான. சரியா? நான் பார்த்தவற்றுள் எவ்வளவு பிரமாண்டமானது, எவ்வளவு கவர்ச்சிகரமானது. வல்லாஹி இன்னஹா தம்தாசு பிஃபன்னி இமாரத்தின் ராயின் வதஹ்மின். வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னஹா இன்னல் அஹ்ராமாத் பிரமிட்டுக்கள் தம்தாது சிறப்பு பெறுகின்றன, சிறப்படைகின்றன, பிஃபன்னி இமாரா கட்டிடக்கலையின் மூலம், ராயின் வதஹ்மின். சரியா? அதாவது கவர்ச்சிகரமான பிரமாண்டமான கட்டிடக்கலையின் மூலம் உண்மையாகவே சத்தியமாக இந்த பிரமிட்டுக்கள் சிறப்படைகின்றன, சிறப்பு பெறுகின்றன. வபாத சலாத்தில் அஸ்ரி, அசர் தொழுகைக்கு பிறகு ததர்ரஜ்னா ஃபி புர்ஜில் காஹிரா, இதுல அல் வராது, ஃபி புர்ஜில் காஹிரா, புர்ஜ் என்றால் கோபுரம், கைரோவின் கோபுரத்திலே நாங்கள் ஏறினோம். ததர்ரஜனால் படியேறுறது. அசர் தொழுகையின் பிறகு நாங்கள் கைரோ கோபுரத்தில் ஏறினோம். வஇன்னி லம் அகுன் அதுன்னு அன்ன புர்ஜல் காஹிரத்தி பிஹாதல் இர்தி. லம் அகுன் அதுன்னு நான் நினைத்திருக்கவில்லை, என்னென்று அன்ன புர்ஜல் காஹிரா கைரோ கோபுரம் என்று பிஹாதல் இர்திஃபா இந்த அளவு உயரமானது.
பிஹாதல் இர்திஃபானது உயரம், இந்த அளவு உயரமானது என்று கைரோ கோபுரமானது இந்த அளவு உயரமானது என்று நான் நினைத்திருக்கவில்லை. ஷாஹத்னா மின்ஹல் மஆதினல் கசீரத, அதிலே நாங்கள் அதிகமான மினாராக்களை கண்டோம். மிஸனத்துன் மஆஸ் தர்தஃபிஉ இல ஸமாஇ, வானத்துக்கு உயர்ந்திருக்கின்ற அதிகமான மினாராக்களை கண்டோம். ஹத்தா உசத்திகல் கௌல, நான் நம்புகின்ற வரைக்கும், நம்புகின்ற அளவுக்கு. அது என்னண்டா என்ன கூற்று பி அன்னல் காஹிரத மதீனத்து அல்ஃபி மிஸனத்தின், மதீனத்து பி அன்னல் காஹிரத மதீனத்து அல்ஃபி மிஸன, 1000 மினாராக்களை கொண்ட நகரம்தான் கைரோ என்ற அந்த கூற்றை நான் உண்மைப்படுத்துகின்ற அளவுக்கு வானலாவ உயர்ந்திருக்கின்ற அதிகமான மினாராக்களை நாங்கள் கண்டோம். وأخذنا ننظر القاهرة بالمنظار, மின்தார்னா டெலஸ்கோப், தொலைநோக்கி. தொலைநோக்கியின் மூலமாக நாங்கள் கைரோவை பார்க்கலானோம். வமா அஜப வமா அஜ்மலல் மஷாஹித கத் ரஐனாஹா, இதெல்லாம் இஸ்மு தஅஜ்ஜப. வமா அஜம சரி வமா அஜப வமா அஜ்மலல் மஷாஹித கத் ரஐனாஹா, நாங்கள் பார்த்த எவ்வளவு அழகான காட்சிகள், எவ்வளவு ஆச்சரியமான காட்சிகள். ஹாதா ஹுவல் நீலு தஹ்தனா, இதோ எங்களுக்கு கீழால் நைல் நதி இருக்கின்றது. ஹாதா ஹுவன் நீலு தஹ்தனா, நீல் என்பது நைல் நதி, எங்களுக்கு கீழே இதோ நைல் நதி இருக்கின்றது. வஹாதிஹி ஜுசூருன், இவை பாலங்கள். ஜிஸ்ருன் ஜுசூருன்றால் என்ன? பாலங்கள். யமுர்ரு ஃபௌகஹ அன்னாசு வஸ்ஸையாராத், அதற்கு மேலால் மனிதர்களும் வாகனங்களும் கடந்து செல்கின்றன. வதாலிக்க மன்சலுல் முனஸ்ஸஹாத் அல்லது முன்தஸஹாத், சரியா? என்ன சொல்றது? முன்தஸஹாத் பார்க். வதாலிக்க சின்ன பூந்தோட்டங்கள். வதாலிக்க மன்சலுல் முனஸ்ஸஹாத்தி அல்லது முன்தஸஹாத்தி அலா ஜானிபைஹி, இந்த நைல் நதியோட இரண்டு பக்கங்கள், இந்த அலா ஜானிபை அந்நீல், நைல் நதியோட இரண்டு பக்கங்கள்லையும் சிறிய பூந்தோட்டங்களின் காட்சி. அது வதாலிக்க டெலஸ்கோப்ல பாக்குறதானே. வதாலிக்க மன்சருல் முனஸ்ஸஹாத்தி அலா ஜானிபை, அதன் இரண்டு பக்கத்திலும் சிறிய பூந்தோட்டங்களின் காட்சிதான் அது. வதாலிக்கல் ஃபனாதிக்குல் முத்தில்லத்து அலைஹி, நைல் நதியை நோக்கி இருக்கின்ற ஹோட்டல்கள் தான் அது. வத்தில்கல் ஃபனாதிக்குல் முத்தில்ல, அத்தல்ல அலாண்டால் எட்டி பார்த்தான், நோக்கி இருந்தார். நீங்கள் அல் முத்தில்லத்தி அலைஹின்றது அலன்னி, நைல் நதியை நோக்கி இருக்கின்ற ஹோட்டல்கள் தான் அவை. فسألت زميلي المصري عن بناء ضخم يبدو فوقه مسجد مرتفع المآذن.
எனது எகிப்து நண்பரிடம் நான் கேட்டேன், அன் பினாஇன் தஹ்மின் பிரமாண்டமான கட்டிடம் குறித்து, யப்து ஃபௌகஹு அதற்கு மேலால் தோன்றுகின்றது, மஸ்ஜிது ஒரு மஸ்ஜித் என்றால் பள்ளிவாசல், சரியா? ஒரு பள்ளிவாசல் தோன்றுகின்ற பிரமாண்டமான கட்டிடம் பற்றி நான் எனது நண்பரிடம் கேட்டேன். அது எப்படிப்பட்ட பள்ளி தான்? முர்தஃபிஉல் மஆசின் உயர்ந்த மினாராக்களை கொண்ட, உயர்ந்த மினாராக்களை கொண்ட ஒரு பள்ளிவாசல் தோன்றுகின்ற வெளிப்படுகின்ற ஒரு பிரமாண்டமான கட்டிடம் குறித்து எனது எகிப்து நண்பரிடம் நான் கேட்டேன். அஜாபனி அவர் எனக்கு சொன்னார், விடையளித்தார், பிஅன்னஹா கல்அத்து ஸலாஹுத்தீன் அல் மஷ்ஹூரா, அதுதான் பிரபல்யமான சலாஹுத்தீன் அல் அய்யூபிட கோட்டையாகும். கல் ஆண்டால் கோட்டை. வதாலிக மஸ்ஜிதுல் கல்அத்தில் மஷ்ஹூர், அது கோட்டையின் பிரபல்யமான பள்ளிவாசல். சஅஸ்ஹபு பிக்கும், நானும் உங்களை கூட்டிச் செல்வேன். ஸஹபபி எடுத்துச் சென்றான், கூட்டிச் சென்றான். சஅஸ்ஹபு பிக்கும் இலைஹா கதன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை உங்களை நான் அங்கே கோட்டைக்கு நான் கூட்டிச் செல்வேன். வஷாஹத்னா மின் ஃபௌகில் புர்ஜி, கோபுரத்துக்கு மேலால் நாங்கள் கண்டோம், ஜுஸ்அம் மின் சூரில் காஹிரம், சூரில் காஹிரத்தின் கதீம், கைரோவின் பழைய சூழல் கட்டு, சரியா, மதில். வசாஹத்னா மின் ஃபௌகில் புர்ஜ், கோபுரத்துக்கு மேலிருந்து நாங்கள் கண்டோம், ஜுஸ்அம் மின் சூரில் காஹிரத்தில் கதீம், கைரோவின் பழைய மதில்ட ஒரு பகுதியை கண்டோம். وعرفت بأنها هي الفسطاط التي فيها مسجد عمرو بن العاص أول مسجد بني في مصر. وعرفت நான் அறிந்து கொண்டேன், بأنها அந்த மதில் தான், هي الفسطاط அது ஃபுஸ்தாத் நகரமாகும், அல்லத்தி ஃபீஹா மஸ்ஜிது அம்ர் இப்னு ஆஸ், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பள்ளிவாசல் இருக்கின்ற ஃபுஸ்தாத் என்று நான் அறிந்து கொண்டேன். அது எப்படி? அவ்வளவு மஸ்ஜிதின் புனிய ஃபீ மிஸ்ர், எகிப்திலே முதலாவது கட்டப்பட்ட அம்ர் இப்னு ஆஸ் பள்ளிவாசல் இருக்கின்ற ஃபுஸ்தாத் நகரம்தான் அது என்பதை நான் அறிந்து கொண்டேன். கமா ஷாஹதுனல் அஹ்ராமாத்தி ஐதன் அல்லத்தி ஸுர்னாஹா ஃபிஸ் ஸபாஹ். சரியா? இது கோபுரத்திலிருந்து பார்க்கிறேன். கமா ஷாஹதுனா அல் அஹ்ராமாத்தி, அவ்வாறே நாங்கள் பிரமிட்டுக்களையும் பார்த்தோம், கண்டோம்.
அல்லத்தி சுர்னாஹா ஃபிஸ் சபா, காலையிலே நாங்கள் தரிசித்த பிரமிட்டுக்களையும் கூட நாங்கள் அவ்வாறே பார்த்தோம், கண்டோம். லகத் அவ்ஷகத்தி ஷம்சு தக்ருப், சூரியன் மறையலானது, மறைய ஆரம்பித்து விட்டது, மறைய பார்க்குது. ஔஷக்கன்றது ஒரு விஷயம் செய்ய நடக்க பார்க்கறதுக்கு நாங்க சொல்லுவோம். அஃபாலு சுருள வாரது ஒன்றுதான். லகத் ஔஷகத்தி ஷம்சு தக்ருப், சூரியன் மறைய பார்க்குது. வகல்பி யதீரு பைன கிம்மத்தில் புர்ஜி வல் அஹ்ராம், சூரியன் மறைய பார்த்தது, எனது உள்ளமோ யதீரு பறந்து கொண்டிருக்கின்றது. பைன கிம்மத்தில் புர்ஜி வல் அஹ்ராம், கோபுரத்தின் உச்சி மற்றும் பிரமிட்டுகளுக்கு இடையிலே மத்தியிலே எனது உள்ளம் பறந்து கொண்டிருக்கிறது. சூரியன் மறைய ஆரம்பிக்கின்றது, மறைய பார்த்தது, எனது உள்ளமோ கோபுரத்தின் உச்சிக்கும் பிரமிட்டுகளுக்கும் இடையில் பறந்து கொண்டிருக்கின்றது. ஃபசாஹ அஹதுல் அஸ்திகா, ஒரு நண்பன் சத்தமிட்டான், கத்தினான். ஹையா நன்சில், அவசரமாக நாங்கள் இறங்குவோம். அசா அன் நுதுரிக சலாத்தல் மக்ரிப் ஃபி மஸ்ஜிதில் ஹுசைன், ஹுசைன் பள்ளிவாசலில் நாங்கள் சில வேளை மக்ரிப் தொழுகையை அடைந்து கொள்ளலாம். ஒரு நண்பர் நாங்கள் அவசரமாக இறங்குவோம் என்று கத்தினான். மேலும் ஹுசைன் பள்ளிவாசல்ல நாங்கள் சில நேரம் மக்ரிபுடைய தொழுகை அடைந்து கொள்ளலாம் என்று கத்துனார். அது அவசரமாக நாங்கள் இறங்குவோம், ஹுசைன் பள்ளிவாசலில் மக்ரிபுடைய தொழுகையை நாங்கள் சில வேளை அடைந்து கொள்ளலாம் என்று ஒரு நண்பன் சத்தமிட்டான். வஃபில் யௌமி சாலிஸ், மூன்றாவது நாளில் ஹரஜ்னா லி முஷாஹதத்தி கல்அத்தி சலாஹுத்தீன் அல் அய்யூபி பில் காஹிரா, மூன்றாம் நாளில் நாங்கள் வெளிக்கிளம்பி சென்றோம். லிமுஷாஹதத்தி பார்ப்பதற்கு, காண்பதற்கு, கல்அத்தி சலாஹுத்தீன் அல் அய்யூபி பில் காஹிரா, கைரோவிலே இருக்கின்ற சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களின் கோட்டை, கல்அத்துல் கிலா என்றால் கோட்டை, கோட்டையை பார்ப்பதற்காக நாங்கள் மூன்றாம் நாளில் சென்றோம். வகாலத்தில் கல்அத்து, இந்த கோட்டை இருந்தது, மின் அஃஹமில் கிலா இல் ஹர்பியா, அஃஹம்ன்றது மிக பிரமாண்டமான பெரிய கருத்து. அல் கிலா இல் ஹர்பியா என்றால் யுத்த கோட்டைகள். அப்ப கோட்டையானது அந்த சலாஹுத்தீன் அல் அய்யூபிட கோட்டை வந்து போர் கோட்டைகளில் மிக பிரமாண்ட ஒரு போர் கோட்டைகளுள் மிக பிரமாண்டமான ஒரு கோட்டையாக இருந்தது.
அல்லத்தி சுயிதத் ஃபில் உசூலில் உஸ்தா, உசூல் உஸ்தா மத்திய காலம், மத்திய காலத்திலே கட்டப்பட்ட, சுயிதத் புனியத் மத்திய காலப்பகுதியில் கட்டப்பட்ட யுத்த கோட்டைகளுள் மிக பிரமாண்டமான ஒரு கோட்டையாக அந்த கோட்டை இருந்தது. وما إن تجولنا بعد الساعات في رحاب القلعة حتى حان الوقت لصلاة الظهر فصلينا في مسجد القلعة. பாருங்க, வமா இன் தஜவ்வல்னா, இதுவும் இந்த வமா இன் ஹத்தா ஏற்கனவே பார்த்த மாதிரிதான், வலம் யம்தி ஹத்தா மாதிரிதான். வமா இன் தஜவ்வல்னா பஅத ஸாஆத், சில மணித்தியாலங்கள் நாங்கள் அந்த கோட்டையில் சுற்றி பார்த்ததோட பாருங்க, ஃபி ரிஹாபில் கல்ஆ, ரிஹாபுல் கல்ஆன்றது என்ன? கோட்டையின் வளாகத்தில், கோட்டையின் வளாகத்திலே சில மணித்தியாலங்கள் நாங்கள் சுற்றி பார்த்ததற்கு பிறகு ஹத்தா ஹானல் வக்து, நேரம் நெருங்கி விட்டது. உடனே அதாவது அவசரமாக நேரம் வந்துச்சு. சலாத்து துஹ்ரி, லுஹர் தொழுகைக்கான நேரம் வந்தது. கோட்டையின் வளாகத்திலே சில மணித்தியாலங்கள் நாங்கள் சுற்றி பார்த்த உடனே லுகர் தொழுகைக்கான நேரம் நெருங்கிவிட்டது. ஃபஸல்லைனா ஃபி மஸ்ஜிதில் கல்ஆ, கோட்டையின் பள்ளிவாசலில் நாங்கள் தொழுதோம். வஹுவ ஐதன், அதுவும் கூட அந்த மஸ்ஜிதுல் கல்ஆ கோட்டையின் பள்ளி கூட அஹது அஹம்மில் மசாஜிதில் அசரியத்தி பில் காஹிரா, கைரோவில் இருக்கின்ற புராதன பள்ளிவாசல்களுள் மிக முக்கியமான ஒன்றாகும். அந்த பள்ளிவாசல் கூட கைரோவில் இருக்கின்ற புராதன பள்ளிவாசல்களுள் மிக முக்கியமான ஒன்றாகும். அஹதி அஹம் அல்லதி பனாஹு முஹம்மது அலி பாஷா, சரியா? முஹம்மது அலி பாஷா கட்டிய கைரோவில் இருக்கின்ற புராதன பள்ளிவாசல்கள்ல மிக முக்கியமான ஒன்றாகும். எப்படி? அலா நசக்கில், நசக்குன்றால் அந்த வடிவில், அலா நசக்கில் மசாஜிதில் உஸ்மானியத்தில் முசையதா ஃபி இஸ்தன்பூல், இஸ்தன்பூலிலே கட்டப்பட்டிருக்கின்ற உஸ்மானிய பள்ளிவாசல்கள் வடிவிலே இஸ்தான்புலில் இருக்கின்ற இஸ்தான்பூலிலே கட்டப்பட்டுள்ள உஸ்மானிய பள்ளிவாசல்களின் வடிவில், அமைப்பில், ஷேப்பில் அலிபாசா அவர்கள் கட்டிய கைரோவில் இருக்கின்ற புராதன பள்ளிவாசல்களுள் மிக முக்கியமான ஒன்றுதான் அந்த கோட்டை பள்ளிவாசல். காலத் அவாஹிரு அவுகாத் ரிஹ்லா துஹர்விலு இலா நிஹாயத்திஹா. பாருங்க, ஹர்வல் என்றால் அவசரமாக செய்தல், சென்றாண்டு கருத்து. காலத் அவாஹிரு அவுகாத் ரிஹ்லா துஹர்விலு இலா நிஹாயத்தி, சுற்றுலாவின் இறுதி நேரங்கள் அவசரமாக முடிஞ்சிச்சு.
சரியா? கான தவாஹிரு அவுகாத்து ரிஹ்லா துஹர்விலு, ஹர்வல என்றால் அவசரமாக நடக்கிறது, அவசரமாக செய்தான். ஹர்வில் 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 என்றால் அவசரமாக செய்தான். துஹர்விலு இலா நிஹாயனால் முடிகிறது. அப்ப சுற்றுலாவின் இறுதி நேரங்கள் அவசரமாகவே முடிந்திருந்துச்சு, முடிந்து விட்டன. ஃபன்கதத் சலாசத்து ஐயாமின், 3 நாட்கள் கழிந்தன. மும்திஅத்தன் சுவாரஸ்யமா, ஃபன்னா பிசுர்அத்தின் அவசரமாக அது சுவாரஸ்யமாக கழிஞ்சிச்சு. லா நஹ்சிபுஹா பிசுர்அத்தின் லா நஹ்சிபுஹா, நாங்கள் நினைக்காத அவசரத்துல சுவாரஸ்யமாக 3 நாட்களும் கழிந்து விட்டன. ஃபயாலஹா மின் ஐயாம், எவ்வளவு அழகான நாட்கள். லைத்தஹா லன் தன் கதிய, அவை முடிந்திருக்க முடியாமல் இருந்திருக்க கூடாதா. லைத்தஹா லன் தன் கதிய, பாருங்க, லைத்தஹா அந்த நேரங்கள் அந்த காலங்கள் லன் தன் கதிய முடிந்திருக்கவே கூடாதா. சரியா? முடிந்திருக்காமல் இருக்கக்கூடாதா என்றது கருத்து. லன் தன் கதியனால் உங்களுக்கு தெரியும், இன் கதனால் கழிந்தது. லன் தன் கதியனால் முடியவே மாட்டார். லைத்தஹால லைத்தஹானால் அது கை செய்தப்பட்டதான. லைத்தஹா லன் தன் கதிய, அவை முடிந்திருக்காமல் இருக்கக்கூடாது, முடிந்திருக்கவே கூடாதுன்னு கருத்துல தான் நான் சொல்றேன். சந்தேகங்கள் இருக்குதா?